ஹாய் மக்களே, ஸ்டார்ஸ்லேருந்து மலர் பேசுகிறேன். நான் இப்போ எங்கே வந்திருக்கேன்னா, தளபதி விஜய் அவர்கள் வந்து அம்மாக்காக கோவில் கட்டியிருக்காங்க, சாய்பாபா கோவில். அப்படியே சீரடி சாய்பாபா கோவில் மாதிரியே கட்டியிருக்காங்க. அந்த இடத்துல இருந்து தான் நான் பேசுகிறேன். இங்கே இருக்க மக்கள்கிட்ட பேசலாம் வாங்க. இப்போ வந்து தளபதி விஜய் வந்து அவங்க அம்மாக்காக இந்த சாய்பாபா கோவிலை வந்து கட்டியிருக்காங்க இல்லையா? நீங்கள் இந்த கோவில் எத்தனை தடவை போயிட்டுருக்கீங்க?
இங்கே பக்கத்தில் தான் நான் அடிக்கடிக்கு உள்ளே போயிட்டு வருவேன்.
எப்படி உள்ளெல்லாம் நல்லா மக்கள்லாம் இதை பற்றி என்ன சொல்கிறாங்க?
நல்லா மனசுக்கு திருப்தியாக இருக்குது, நிம்மதியாக இருக்குது.
நிறைவா நிறைவா இருக்குன்றாங்களா?
ம்.
அப்புறம் வியாழக்கிழமை வியாழக்கிழமை தான் மக்கள் கூட்டம்லாம் ஜாஸ்தியாக வருமா?
இல்லை இல்லை, டெய்லி வரவங்க வந்துட்டு தான் இருக்காங்க.
ஆனால் டெய்லியும் கோவில் திறந்துருக்கும்.
ஆ, கோயில் திறந்துருக்கு. காலையில் ஆறு மணிக்கு பூஜை, ஒம்பது ஒம்பதரைக்கு ஒரு பூஜை, அதோட ச பன்னெண்டு மணிக்கு ஒரு பூஜை, அஞ்சரை மணிக்கு ஒரு பூஜை, நைட்டு ஒம்பது மணி, நாலு பூஜை.
இந்த அந்த பூஜைக்கு வந்து மக்கள் கர வந்துருவாங்களா?
ஆ வந்து கரெக்டாக வந்துடுவாங்க.
நிறைய கூட்டமாக இருக்குமா?
வியாழக்கிழம நிறைய அதிகமாக வருவாங்க. மற்ற நாளில் வந்து சாதா வரவங்க வந்துட்டு தான் இருக்காங்க.
தளபதி விஜய் அவங்களோட அம்மாலாம் டெய்லியும் வியாழக்கிழமெல்லாம் வருவாங்கன்னு சொல்கிறாங்களே, வருவாங்க?
வியாழக்கிழமையும் வருவாங்க. இடையில என் உள்ளே இருக்க சாமிங்களுக்கு முக்கியமாக இருந்தால் அதுக்கும் வருவாங்க.
ஆ, பார்த்துருக்கீங்களா?
ஆ, அவங்க அவங்கக்கிட்ட நாங்கள் இது பண்ண முடியாது.
அவங்க என்ன சொல்லுவாங்க உங்களை? ம்,
பூஜை நேரத்தில் நாங்கள் இங்கே வியாபாரம் பண்ணுறதுனால போக முடியாது.
இன்றைக்கி தான் நாங்கள் ஃபஸ்ட்டு வர்றது.
ஓகே.
இன்றைக்கி கொஞ்சம் பார்த்ததே கொஞ்சம் இதுவாக இருந்தது, பியூட்டிஃபுல்லாக இருந்தது. சூப்பராக இருந்தது.
இந்த வெயில் அக்னி வெயிலும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த வெயில்
பரவாயில்ல, அதுக்காக கடவுளை பார்க்காம இருக்க முடியாது இல்லைங்களா? அதனால எல்லாரும் ஃபேமஸாக சொல்லிகிட்டே இருந்தாங்க, விஜய் சார் இது பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாக்கோசரம்.
ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுச்சு, எல்லாரும் வந்து பா.
சரி, இது ஃபேமஸ் ஆயிடுச்சுன்னு அதான் இதான் ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் வந்திருக்கோம்.
ஓகே,
கேள்விப்பட்டதான் கண்டுபிடிச்சி வந்தோம்.
இந்த கோயில் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. ஆனால் இந்த கோயில் ரொம்ப ஃபேமஸானது, நல்லா இருக்குது. ரெண்டு வாட்டி மூணு வாட்டி வந்துக்கிறேன்.
நல்லா தரிசனம்
நல்லா தரிசனம் கிடச்சிது. நல்ல ஒரு என் வாழ்க்கையில் ஒரு நல்ல அற்புதம் நடந்துக்குது. வீட்டோட மாப்பிள்ளை வராங்க, அதுக்காக வீட்டோட வராங்க.
வராங்க.
நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன், துன்பங்களை பட்டேன். ஆனால் இந்த சாமி கோயிலுக்கு வந்த பிறகு தான் எனக்கு கொஞ்சம் நல்லா அற்புதமாக நடக்குது. இது என் தங்க என் தங்கச்சி. ஆனால் வந்து நல்லா படிக்கணும்னு அவளுக்கும் நான் எல்லாம் வேண்டிக்கின்னு பிரார்த்தனை பண்ணிக்கினேன் எல்லாருக்கும்.
நீங்க எத்தனை தடவை இந்த கோவிலுக்கு வந்திருக்கீங்க?
நான் வந்து மா வாரத்தில் ஒரு நாள் வந்துடுவேன்.
இங்கே பக்கத்தில் தான் இருக்கும். இங்கே நிறையா
ஓ, இங்க பக்கத்துல தான் இருக்கீங்களா? அப்ப நீங்க அடிக்கடி வரலாம்.
இங்கே பக்கத்தில் இந்த ஸ்ட்ரீட்டில் தான் வர வரலாம். பட் எனக்கு ஹவுஸ் ஹோல்ட் டியூட்டிஸ்லாம் இருக்குது. நீ வியாழக்கிழமைங்கனால முக்கியமாக வந்தேன். எனக்கு ரொம்ப விசேஷம்.
உங்களுக்கு நல்லா தரிசனம் கிடைச்சிச்சா?
ஆ, உள்ளே போய் பார்க்கலாம். இங்கே ஆரத்தி டைமில் தான் கூட்டம் ரொம்ப இருக்க முடியாது. உள்ளே போய் பார்த்துட்டு வந்துட்டோம் நாங்கள். ஃப்ரீயாக தான் இருக்குது, சூப்பராக இருக்குது.
கோவில்லாம் எப்படி இருக்கு? சூப்பரா இருக்கு.
ரொம்ப ஷார்ட் டைமில் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. ஆரத்தியெல்லாம் ரொம்ப நல்லா பண்ணுறாங்க.
இது சீரடி கோவில் மாதிரியே பண்ணியிருக்காங்கன்னு சொன்னாங்க சார்.
அது மாதிரி தான் இருக்குது, அது மாதிரி தான் இருக்குது.
ஆ ஓகே.
நல்லா பண்ணியிருக்காங்க.
பரவாயில்ல, இன்றைக்கி எல்லா ஜனங்க பாபா தேடி எவ்வளோ ஜனங்க வந்திருக்கு. ரொம்ப சந்தோஷம் எனக்கு. வராதுன்னு நினச்சேன், எல்லாம் வ வராங்க. நே போன வாரோட இந்த வாரம் ரொம்ப அதிகமாக இருக்குது.
அதிகமாக வந்திருக்காங்க. வெயில் இருந்தாலும் வராங்க.
ஆமாம், வெயில் தாங்க முடியல, பாவம் ஜனங்க அவஸ்தைப்படுதுங்க.
ம் ம்
ஆனால் கண்ட்ரோல் பண்ண முடியல. பிரசாதம் பொறுமையாக வாங்க மாட்றாங்க.
நீங்கள் வாரம் வாரம் வந்துடுவீங்களா?
ஆ நாங்கள் இங்கே தான் இருக்கோம் பக்கத்தில்.
ஆ
சாயங்காலம் வருவோம், காலையில் வருவோம். சாயங்காலம் சுண்டல் கொடுப்பாங்க, காலையில் சாப்பாடு, மத்தியானம்.
தரிசனம்லாம் நல்லா கிடைக்குதா?
ஆ நல்லா நல்லா புண்ணியம் செஞ்சுருக்காரு விஜய் சார்.
எல்லாம் நல்லா கிடைக்கும்.
ஆமாம், ரொம்ப தொலைவு போக முடியாமல் சீரடி மாரி இங்கே பண்ணி கொடுத்துருக்காங்க.
ஆ
ரொம்ப சந்தோஷம். விஜய் சார் எங்களுக்கு பாபா ரொம்ப பிடிக்கும் எங்களுக்கு.
ஓகே
வாரம் வாரம் விளக்கு ஏற்றுவேன் நான். தலை குளிக்கணுன்னா ஏற்ற மாட்டேன், கவுச்சி சாப்பிட்னா ஏற்ற மாட்டேன். சாதா டைமில் டெய்லி ஏற்றுவேன் நான். ரொம்ப பிடிக்கும் எனக்கு பாபா.
ஓகே, thanks.
பரவாயில்ல, எங்கள் கொரட்டூர் மக்களுங்கெல்லாம் எல்லோரும் வெளியூர் ஆளுங்களாம் வராங்க. பரவாயில்ல, ரொம்ப விஜய் சார் ரொம்ப புண்ணியம் செஞ்சுருக்காரு. அவங்க அம்மாவுக்கு அவசரம் நல்லா கட்டியிருக்காரு,
Ah okay thanks.
நல்லா கட்டியிருக்காரு. ஆனால் அவர் தான் பார்க்க முடியல, நீங்களாவது வர வைக்கணும்.
ஓ கண்டிப்பாக வருவாங்க,
பார்க்க முடியலையா அவரு? அன்றைக்கி வந்தார், பார்க்க முடியல எங்களால்.
கண்டிப்பாக வருவாங்க.
விஜய் சார் வரணும், நாங்களாம் பார்க்கணும். கொரட்டூர் மக்களுங்கெல்லாம் நாங்களாம் பார்க்கவே இல்லையே, எல்லோரும் பார்த்தாங்க, நாங்கள் பார்க்கல.
ஆ கண்டிப்பாக பார்ப்பாரு, மக்கள் எல்லாரும் பார்ப்பாரு.
ம் ரொம்ப நன்றி, வணக்கம்.
சென்னையில் உள்ள எல்லா சாய்பாபா கோயிலுக்கும் போயிருக்கேன். இது வந்து எங்கள் அண்ணன் விஜய் அண்ணன் கட்டின கோயிலுன்றனால நான் தொடர்ந்து இரண்டாவது வாரமாக வந்திருக்கேன். கூடிய விரைவில் வார வாரம் வரணும்னு நினச்சிட்ருக்கேன். எங்கள் அண்ணன் விஜய் அண்ணன் கட்டினதுக்கு ரொம்ப நன்றி.
உங்களுக்கு தரிசனம்லாம் நல்லா கிடைச்சிச்சா?
நல்லா கிடச்சிது. நான் இரண்டாவது முறை நல்லா தரிசனம். எங்கள் அண்ணன் ஷீரடி ஃபேமிலியோடு கண்டிப்பாக அடுத்த வாரம் வரணும்னு பிளான் பண்ணியிருக்கோம்.
ஃபேமிலியோட வந்துடுவீங்களா?
எல்லாம் ஊருக்கு போயிருக்காங்க. எங்கள் அண்ணன் வந்து ஷீரடி மாதிரியே கட்டியிருக்காரு. ரொம்ப மகிழ்ச்சி. எங்கள் அண்ணன் இப்படி ஒரு கோயில் எங்களுக்கெல்லாம் கட்டி தருவார்னு நாங்கள் நினச்சே பார்க்கல. அது இது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது எனக்கு.
ஃபஸ்ட்டு வந்து விஜய் சார் இந்த கோயில் கட்டி கொடுக்கறதுக்கு ரொம்ப நன்றி மேம். ஷிரடியில் இருக்கிற மாதிரி சேம் இருக்குது மேம். நாங்கள் ஷிரடி பார்த்தோம். ஷிரடி போகிற நிறைய பக்தங்களுக்கு வந்து இங்கே வந்து சாமி நேரடியாக பார்க்கலாம் மேம். விஜய் சார் அவங்க அம்மா ஞாபகம் தான் கட்டி கொடுக்கறது ரொம்ப நன்றி.
விஜய்க்கு வந்து ரொம்ப பாராட்டுக்கள். ஏன்னா இந்த கோயில் சூப்பராக கட்டினா. இது வரைக்கும் சாய்பாபா கோயில் போனதே கிடையாது. ஃபஸ்ட் டைம் இங்கே தான் வந்திருக்கேன். ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. அம்மாவுக்காக கட்டியிருக்காரு, ரொம்ப பெருமையாக இருக்குது. சோபா மேடம் வந்திருந்தாங்க, பூஜை பண்ணாங்க, பார்த்தோம், ரொம்ப சந்தோஷம். ரொம்ப விஜய்க்கு ரொம்ப ரொம்ப வாழ்த்துக்கள்.
இப்போ அடிக்கடி வந்துடுவீங்களா?
ஆ இனிமேல் அடிக்க இங்கே தான் பக்கத்தில் தான் வீடு, அடிக்கடிக்கு வந்துடும். இனிமேல் வார வாரம் வந்துடும். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
நல்லா இருக்குங்க, திருப்தியாக இருக்குது பாபா கும்பிட்டது. பசங்கள்லாம் யூடியூப் பார்த்து விஜய் ஃபேன்ஸ் எல்லாருமே குட்டி குட்டி விஜய் ஃபேன்ஸு, அவங்களுக்காகவே பாபா பார்க்க வந்தோம் இன்னைக்கு.
வா,
நல்லா இருந்ததுங்க.
நல்லா தரிசனம் கிடைச்சிச்சா?
பசங்களும் இன்னைக்கு கொஞ்சம் அமைதியாக இருந்தாங்க. பசங்களுக்காக தான் வந்தது. வெயிலும் பொறுக்காமல் வந்து சேர்ந்தாச்சு விஜய்க்காக. Thanks Vijay.
Shirdi Saibaba கோயில்
ஆ அந்த இது பேக்ரவுண்ட் அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க, அதனால ஓகேங்க. சோபா மேம் இருந்திருந்தா எல்லாரும் கொஞ்சம் செல்ஃபி எடுத்திருக்கலாம். எல்லாருமே ஒரு கியூரியாசிட்டி, விஜய் வருவாரா அப்படின்றதுல தான் இருக்காங்க. பாபா வந்து தனி, நமக்கு வந்து மற்ற பாபா கோயிலுக்கு போனால் இதை எதிர்பார்க்க மாட்டோம் இல்லையா? பட் இந்த கோயிலில் வந்து விஜய் வருவாரா, அவங்க அம்மா வந்துட்டாங்க, அவங்க அப்பா வருவாரா, விஜய் வருவாரான்னு தான் எதிர்பார்த்துட்டு அதிகமாக இருக்குது. Not only me, எல்லாருமே என்னை சுற்றி இருக்கவங்க எல்லாம் வந்து அதான் வந்துட்டாங்க பாரு, எல்லாருமே அந்த கியூரியாசிட்டியில தான் இருக்காங்க.
நெக்ஸ்ட் டைம் வந்து நிறைய ஃபெசிலிட்டிஸ் எதிர்பார்க்குறோம். என்னென்னா வெயில் அதிகமாக இருக்கா, அந்த மேலே வந்து ஒரு ஃபுல் ஷீட்டு கூரை போட்டுட்டு கீழே அந்த தென்னை மரத்தில் வேஞ்ச ஒரு இது இருக்குது, அதை போட்டு தண்ணி ஃபுல்லாக ஊற்றுனா ஃபுல்லாக, ஏன்னா ரொம்ப வயசானவங்க குழந்தைங்க எல்லாரும் வர ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சரிங்களா? எல் நிறைய ஃபெசிலிட்டியோட இன்னும் கூட்டம் அதிகமாக இருக்கும். ஆமாம், பாபாவுடைய இது எல்லாருக்கும் நல்லா கிடைக்கணும்னு கடவுளை வேண்டிக்கிறேன்.
Thank you Vijay uncle. Thank you Thalapathy uncle. நீங்க ஒரு டைம் வாங்க, நாங்க உங்களை பார்க்கணும். நாங்க உங்களை பிக் பிக் ஃபேன்ஸ்.
விஜய்ப்பா ரொம்ப தேங்க்யூப்பா. பாட்டி பேசுகிறேன்ப்பா, ரொம்ப ரொம்ப thanks. ஒரு நாளைக்கு உன்னை பார்க்கணும்.
இது வந்து விஜய் கட்டின கோயில். இது வந்து முன்னாடி ஒரு கிரவுண்டாக தான் இருந்துச்சு. இது எங்களுக்கு தெரியாது. இங்கே நாங்கள் சும்மா விளாண்டுருப்போம், கிரிக்கெட் ஃபுட்பால் அந்த மாதிரி. அப்போ தான் எங்களுக்கு தெரியும். இன்றைக்கி என்னமோ செம்ம ரஷ்ஷாக இருக்குது, யாருமே உள்ளே உள்ள. அதனால் இது பண்ணோம். இன்றைக்கி வந்து எவ்ரி தேர்ஸ்டே அவங்க அம்மா வருவாங்க. போன தேர்ஸ்டே அவங்க அம்மா அப்பா வந்தாங்க. இந்த தேர்ஸ்டே வந்து அவங்க அம்மா மட்டும் வந்திருந்தாங்க. அப்புறம் வந்து இங்கே எல்லாமே பிரசாதம் கொடுக்குற லைனில் சும்மா லைனில் கொடுக்க போடுறா போடுறாங்க. அதனால வந்து ரொம்ப இது பேசுகிறாங்க. அதனால வந்து என்ன உள்ளே ஒரு மேடம் இருக்காங்க, அவங்க ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்காங்க, உள்ளே விடக்கூடாதுன்னு. அதான் இது.
நான் ஃபேஸ்புக்கெல்லாம் பார்த்தேன். பார்த்துட்டு இந்த கோயிலுக்கெல்லாம் போக முடியுமான்னு நல்லா நினச்சேன். ஆனால் கண்டிப்பாக க சாய்பாபா இந்த இடத்துக்கு வர வச்சாரு. சோபனா மேம் பார்த்துருக்கேன் ஃபேஸ்புக்கில். அப்புறம் இந்த இடத்துக்கு நம்ம வர முடியுமா, இது எங்கே இருக்கோ என்னமோ அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டேன். அதுக்கப்புறம் சாய்பாபா இந்த கோயிலுக்கு வந்து எங்களை எங் எங்களுக்கு அருள் கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். இந்த மாதிரி ஒரு கோயில் கட்டின விஜய் சாருக்கும் ரொம்ப நன்றி. என் பேர் நித்யா. நாங்கள் திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர்லேருந்து இருக்கோம். இங்கே தெரிஞ்சவங்க வீட்டுக்காக வந்தோம். அப்போ இந்த சாய்பாபாவோட அருள் எங்களுக்கு கிடைச்சிது. கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப ந நன்றி சார்.
அங்கிள், நீங்கள் நீங்கள் கட்டின கோவில் வந்து நாங்கள் பார்த்தோம், ரொம்ப thanks. Vijay uncle, நீங்கள் சூப்பராக கோவில் கட்டியிருக்கீங்க. விஜய் அங்கிள் thank you.
இந்த சாய்பாபா கோயில் விஜய் சார் கட்டினதுன்னு கேள்விப்பட்டோம். உள்ளே பார்த்தா ரொம்ப சூப்பராக இருக்குது. சாமி தரிசனம் நல்லா பார்த்தோம். பிரசாதம் கொடுத்தாங்க, நல்லா இருந்துச்சு. விஜய் சார் அம்மா பார்த்தோம், எல்லாம் பார்த்தோம், ரொம்ப சந்தோஷம். ஆர்த்தி நல்லபடியாக பார்த்தோம். விஜய் சார் எல்லாருக்கும் பொது சேவை செய்கிறாரு, இது ஒரு நல்ல விஷயம். ரொம்ப thanks sir.
Shirdi போல் இருக்குது சாய்ராம் கோயில். விஜய் கட்டினது ரொம்ப அற்புதமாக இருக்கிறது. நாங்கள் அங்கே போக முடியாதவங்க இங்கே நல்லா அழகாக தரிசனம் பார்க்கலாம், சாமி தரிசனத்தை பார்க்கலாம். ரொம்ப இந்த கோயில் அற்புதமாக இருக்கிறது. சாமி தரிசனமும் நல்ல. சீரடிக்கு போக முடியாதவங்களாம் இங்கே சீரடிக்கு ஆட்டம் இங்கே எல்லாமே வந்து தரிசனம் பார்க்கறதுக்கு ரொம்ப இங்கே இருக்கிற கொரட்டூர் மக்களுக்கெல்லாம் இது ஒரு அதிசயம்.
அற்புதம். விஜய்க்கு கொம்ப கோடான கோடி நன்றி. சோபனா அம்மாவுக்கும் கோடான கோடி நன்றி.
டைம் வரோம், ரொம்ப பிடிச்சிருக்கு. ஷீரடி மாதிரியே இருக்குது. எங்களுக்கு இப்போ ஒரு மாதம் இப்போ தான் தெரியும், கொஞ்ச நாளுக்கு முன்னாடி. சரி பார்க்கணும் பார்க்கணும், ஃபஸ்ட் டைம் வந்திருக்குறோம், நல்லா இருக்குது. இன்னும் கொஞ்சம் மெயின்டைன் பண்ணோம் பிரசாதெல்லாம். ஏன்னா பாபாவுக்கு பிடிச்சது அன்னதானம் தான். அவருக்கு இல்லைன்னே போகக்கூடாது. அது எப்படின்னு தெரில. பாபா சொல்கிறது நான் ரொம்ப பாபாவோட டிவேட்டி. அதை மட்டும் பார்த்துக்கிட்டா போதும். விஜய் சாருக்கு ரொம்ப நன்றி. இந்த மக்கள் வந்து நான் வந்து எங்கள் அம்மா வீடே கொரட்டூர் தான். ஆனால் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த இடத்துல இவ்வளோ பெரிய கோவில் இருக்குது. எல்லா ஜனமே வேறு எல்லா மக்களும் வரா மாதிரி தெரியுது. நான் எல்லா ஊருக்கும் போயிருக்கேன், எல்லா பாபாக்கும். இந்த கோயில் ரொம்ப பிடிச்சிருக்கு.
இன்னைக்கு தான் தெரிஞ்சது, இன்னைக்கே நான் வந்துட்டேன். இன்னைக்கே ஆமாம், இன்னைக்கே வந்துடணும்னு வந்துட்டேன் நான். பார்த்து ரொம்ப சந்தோஷமா இருக்குது. சாய்பாபா பக்தர் நாங்கள். எப்பவுமே வருஷம் தவறாம போவோம். கோ சீரடிக்கும் போவோம், இங்கே மயிலாப்பூர்லேயும் போவோம். சரி, இன்னைக்கு இவரை வந்து பார்க்கணும் அப்படின்னு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது பார்த்தது. அந்த கோயில் அமைப்பெல்லாம் நல்லா பார்த்தோம், அதெல்லாமே நல்லா இருந்துச்சு. இப்போ தானே கட்டியிருக்காங்க, கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிடுச்சுன்னா இன்னும் நல்லாயிருக்கும். கூட்டமாக நல்லா வராங்க இங்கே நிறைய, எல்லாம் தெரிஞ்சு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. விஜய் சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த இடத்துல அமைச்சதுனால இங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து தரிசனம் பண்ணுற அளவுக்கு பண்ணியிருக்காரு. அது ரொம்ப ரொம்ப நன்றிங்க.
ஹாய் விஜய் அங்கிள், என் பேர் பிரீத்தி. நான் உங்களோட பிக் ஃபேன். உங்களோட எல்லா படமும் மிஸ் பண்ணாமல் பார்த்துருவேன். நான் ரெடி தான் வரவா அண்ணன், நான் இறங்கி வரவா, திருக்கொடுக்கு சிங்கத்தை சீண்டாதப்பா, எவனெடுத்து என் ரூட்டு மாறாதப்பா.
இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோம். இது மாதிரி நடிகர் விஜய் கட்டியிருக்காரு, அப்படி நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அதான் பார்க்கலான்ட்டு வந்தோம். நல்ல சிறப்பான தரிசனம். அப்புறம் பிரசாதம் கொடுத்தாங்க, வயிறு நிறைய சாப்பிட்டுட்டு மன நிம்மதியோடு போகிறோம். அவருக்கு ரொம்ப thanks. இந்த மாதிரி எங்கள் வீட்டு பக்கத்தில் இவ்வளோ அரு ஒரு சூப்பரான கோயிலை கட்டி கொடுத்ததுக்கு எங்களெல்லாம் வந்து ப்ளஸ்ஸிங், அந்த கடை சாய்பாபா ப்ளஸ்ஸிங் எங்களுக்கு கிடைக்கிறதுக்கு காரணமாக இருக்கிற விஜய் ஆக்டர் விஜய் அவர்களுக்கு ரொம்ப நன்றி.
வாரம் வாரம் வருவீங்களா?
இல்லை, இதான் ஃபஸ்ட்டு வந்திருக்கோம்.
எப்படி இருக்கு பாபா தரிசனம்?
ஆ, நல்லா இருக்கு.
நல்லா இருக்குங்களா? ரொம்ப பிடிச்சிருக்கு. நல்லா இருந்துச்சுங்களா பாபா தரிசனம்?
ஆ, தரிசனம் நல்லா ஆ,
நம்பிக்கை இருக்கா பாபா மேல?
நான் ரொம்ப ஃபேன் பாபாக்கு.
நாங்கள் சீரடிலாம் போயிட்டு வந்திருக்கோம்.
ரொம்ப ரொம்ப thanks சொல்ல விரும்புறேன் நான்.
எங்க நகருக்கு ஒரு கோயில் கட்டி கொடுத்தா கூட இன்னும் நல்ல நெற்குன்றம்.
நெற்குன்றம் அங்க ஒரு பாபா கோயில் இல்ல, அதனால நாங்க அங்க இருந்து இங்க வரோம். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இதே மாதிரி அங்க ஒண்ணு கட்டினா இன்னும் ரொம்ப பிடிச்சிருக்கு,
இன்னும் நல்லா இருக்கும். ஆமா
சார், கண்டிப்பா நீங்க அங்க ஒரு கோவில் கட்டி தரணும் நெற்குன்றதுல. ரொம்ப ரொம்ப thanks sir. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு பாபா கோயில். எனக்கு நான் ரொம்ப ஃபேன் பாபாக்கு. இப்ப வந்ததுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். நீங்க கட்டினீங்கன்னு தெரிஞ்சோன்னவே இன்னைக்கு கண்டிப்பா வந்தே ஆகணும்னு நாங்க வந்திருக்கோம்.
எல்லாம் ஓட்டு போட ரெடியா இருக்காங்க எங்க வீட்டுல பிள்ளைங்க எல்லாம்.
உறுப்பினரா சேர்ந்துட்டோம் நாங்கெல்லாம்.
ஆமா, எல்லாம் எங்க வீட்டு பிள்ளைங்க எல்லாம் உறுப்பினரா இருக்காங்க எல்லாரும்.
ஓகே ஓகே.
எல்லாம் இப்ப வந்திருக்க பிள்ளைங்க எல்லாம் அவருக்கு தான் ஓட்டு போட.
ரொம்ப thanks
Vijay சாருக்கு ரொம்ப நன்றி.
விஜய் சார் உங்களுக்கு மிகவும் நன்றி. கோவில் நல்லா இருக்கு.
Thank you.